அடிக்கு ஒரு முறை அல்லாஹ்விடம் கேளுங்கள். அல்லாஹும்ம ரஹம்னி, அல்லாஹும்ம ஃபிர்லி. அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை கேளுங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேளுங்கள். ரசூலுல்லாஹ் கடைசியா கேட்ட துஆ அதைத்தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய மடியில் ரசூலுல்லாஹ் துஆவை நான் சூரத்துல் குல் சூராக்களை ஓதிக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய கையை எடுத்து தடாவினேன், தடாவிக் கொண்டே இருந்தேன். கடைசி நிமிடங்களில் ரசூலுல்லாஹ் என்னுடைய கையை தட்டினார்கள். நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் என்னை தடுத்தார்கள். நான் அவ்வளவு நேரமாக குல் சூராக்களை ஓதி ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பில் அவருடைய கையை அப்படியே தடாய் கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ் தட்டினார்கள், போதும் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் நான் அப்படி ரசூலுல்லாஹ் என்னமோ சொன்னார்கள். நான் காதை கொண்டு போய் வைத்தேன். அல்லாஹும்ம ரஹம்னி, உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லாஹ் என்று கேட்டார். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு விரலை மேலே உயர்த்தினார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விடு என்று மூன்று தடவை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய விரல் கீழே விழுந்தது. ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் பெருமானார் கடைசியை கேட்டது, அல்லாஹும்ம ரஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு அருள் வேண்டும் யா அல்லாஹ், உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லாஹ். இந்த இரவுகளில் மூன்றில் ஒரு கடைசி இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்துக்கு வருகிறான். அவன் வந்து கேட்கிறான், என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா, உங்களை நான் மன்னிக்கிறேன் என்கிறான். அவன் ரஹ்மான், அவன் இறங்கி வந்து விட்டான். நாங்கள் கேட்பதற்கு தயாரா? அல்லாஹ்வுடைய நல்லடியார், உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். தஹஜ்ஜுடைய வேளைகளில் விழித்து நீங்கள் அந்த வேளைகளில் தொழ ஆரம்பியுங்கள். உங்களுடைய இந்த தொழுகையில் பூர்த்தி செய்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தையாவது மீய வைத்து விட்டு அங்கே தொழுங்கள், அல்லது வித்திரை அங்கே தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கேளுங்கள். ரசூலுல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தந்தார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் வருகிறது. யார் இதை ஓதிவிட்டு தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடம் கரமேந்தினார்கள், அல்லாஹ்வுடைய வெறும் கையாக அனுப்பவே மாட்டாண்டார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவுல வ லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று யார் தஹஜ்ஜத்திலே எழும்பி அடிக்கு ஒரு முறை அல்லாஹ்விடம் கேளுங்கள்.